அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் உலகை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க ஒரு பெரிய வலிமார்களுள் ஒருவராய் இருக்காங்க. இவங்களுடைய இயற்பெயர் அபுல் அப்பாஸ் முஹம்மத் இப்னு சபீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தான் இவங்களுடைய இயற்பெயரா இருக்கு. இவங்களுக்கு அல் மஷ்கூர், நன்கு நினைவு கூறக்கூடியவர் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. அதே மாதிரி அஸ்-சம்மாக் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. இவங்க பெரும் பெரும் தாபீன்கள் கிட்டலாம் வந்து ஹதீஸ கத்துக்கிறாங்க. ஹிஷாம் இப்னு உருவா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரும் பெரும் தாபீன்கள் கிட்ட இருந்து இவங்க தன்னுடைய ஹதீஸ கத்துக்கிறாங்க. கத்துக்கிட்ட ஹதீஸ அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரும் பெரும் இமாம்களுக்கெல்லாம் இவங்க வந்து சொல்றாங்கன்னு சொல்லப்படுது. இவங்க தன்னுடைய வாழ்நாள்ல திருமணம் செஞ்சு கொள்ளவே இல்லை. அப்போ வந்து மக்கள்லாம் கேட்குறாங்க, நீங்க ஏன் திருமணம் செஞ்சுக்கல அப்படின்னு கேட்கும் போது இவங்க ஒரு அழகிய பதில் சொல்றாங்க. நான் திருமணம் செஞ்சேன் அப்படின்னா என்னோடவே ஒரு ஷைத்தான் இருப்பான், நான் திருமணம் செஞ்சேன்னா அந்த பெண்ணோட ஒரு ஷைத்தான் இருப்பா, இரண்டு ஷைத்தான்களையும் என்னால் ஒரே நேரத்துல சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இவங்க ஒரு முறை வந்து ஒரு கலிஃபாவை பார்க்க போறாங்க. ஹாரூன் அல் ரஷீதின் அப்படின்ற ஒரு கலிஃபாவை பார்க்க போறாங்க. அப்ப இவங்க போன நேரம் அந்த கலிஃபாவுக்கு ரொம்பவே தண்ணி தாகமா இருக்கு. அப்ப அந்த கலிஃபா வந்து தன்னுடைய பணியாளர் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி தண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அந்த பணியாளரும் போய் தண்ணி எடுத்துட்டு வராங்க. அந்த எடுத்துட்டு வந்தோடனே அவங்க இருந்த தாகத்துக்கு வேகமா அந்த கலிஃபா குடிக்க போறாங்க. அதை பார்த்து இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேக்குறாங்க, உங்ககிட்ட இப்ப தண்ணியே இல்ல, உங்களுக்கு தண்ணி தடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னா நீங்க எவ்வளவு பொருள் எவ்வளவு விலை கொடுத்து அந்த தண்ணி வாங்குவீங்க, ஒரு கோப்பை தண்ணிய எவ்வளவு விலை கொடுத்து வாங்குவீங்க அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு அந்த கலிஃபா சொல்றாங்க, இந்த அரசவையில இருக்க பாதி பொருட்களை கொடுத்தாவது நான் அந்த தண்ணியை வாங்கிடுவேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க தண்ணி குடிச்சு முடிக்கிறாங்க. மறுபடியும் இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்கறாங்க, இப்போ நீங்க தண்ணி குடிச்சிட்டீங்க, இந்த தண்ணி வந்து உங்களுக்கு வெளியாகாம சிறுநீர் வந்து உங்களுக்கு சரியா வராம அடைப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அதுக்கு நீங்க எவ்வளவு விலை கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும் போது, இந்த அரசவையில இருக்க மீதி பாதி பொருட்களை கொடுத்தாவது நான் வந்து அதை சரி செஞ்சிருவேன், அந்த நோயை சரி செஞ்சிருவேன்னு சொல்றாங்க. அப்போ இதை கேட்ட இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, பாருங்க, ஒரு கோப்பை தண்ணி குடிக்கிறதுக்கும் அந்த தண்ணி சிறுநீராக வெளிவருவதற்கும் தான் இந்த அரசாட்சி முழுக்க வந்து சமமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு அரச வேணா அதுல எவ்வளவு பொருட்கள் இருக்கோ அதனுடைய மதிப்பு என்னன்னு நமக்கு தெரியும். ஆனா அதை எவ்வளவு அழகா அவங்க வந்து அந்த கலிஃபாக்கு எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு கோப்பை தண்ணி, அந்த தண்ணி வந்து நமக்கு வெளியாகிறதுக்கு தான் அந்த அரசவையே சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இதை கேட்ட அந்த கலிஃபா கண்ணீர் மல்க தன்னுடைய தவறை வந்து உணர்றாங்க. ஆனா இந்த காலத்து மனிதர்கள் என்கிட்ட இவ்வளவு பொருள் இருக்கு, என்கிட்ட இவ்வளவு செல்வம் இருக்குன்னு பெருமை அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா நீ எவ்வளவு செல்வம் வச்சிருந்தேன்னு நாளைக்கு வந்து கேட்க போறது இல்லை, என்ன அமல் செஞ்சேன்னு அல்லாஹ் கேட்பான்.
இவங்க வந்து ஒரு முறை வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு மனிதர் இவங்க கிட்ட வந்து ஒரு மடல் எழுதணும், ஒரு கடிதம் எழுதணும், எழுதி கொடுங்கன்னு கேக்குறாங்க. இவங்களும் வந்து கடிதம் எழுதுறாங்க. இவங்களுடைய அந்த எழுதுன அந்த ஒரு விதம் எப்படி இருக்கு பாருங்களேன். இவங்க எழுதியிருக்காங்க, யார் வந்து பரிந்துரை செய்யறாங்களோ, யார் வந்து பரிந்துரை செய்யப்படுறாங்களோ இருவருடைய கௌரவமும் அந்த மடல் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுதா படாம இருக்கான்றது தான். நீங்க இந்த மடல் ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா இருவருடைய கௌரவமும் கூடிடும். நீங்க இந்த மடல் ஏற்றுக்கொள்ளனா உங்களுடைய கௌரவம் வந்து குறைஞ்சிரும். எனவே இந்த மடலை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய கௌரவத்தை கூட்டிக் கொள்றீங்களா, இல்ல இந்த மடலை ஏற்றுக்கொள்ளாமல் உங்களுடைய கௌரவத்தை குறைத்துக் கொள்றீங்களா என்பதையும் எழுதிய என்னுடைய கௌரவத்தை நீங்க இந்த மடலை ஏற்றுக்கொண்டு என் கௌரவத்தை உயர்த்துறீங்களா, இல்ல ஏற்றுக்கொள்ளாம என்னுடைய கௌரவத்தை வந்து தாழ்த்துறீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இத படிச்ச அந்த அரசர் உடனே இப்படி எழுதியிருக்காங்க, இந்த கட்டுரை, இந்த கடிதத்தை போய் யாராவது வந்து ஏற்றுக்கொள்ளாம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவர்களுடைய பேச்சு என்பது ரொம்பவே அழகாகவும் ஒரு ஆழமானதாகவும் இருக்கும். இவங்க சிறு வார்த்தை பேசினாலுமே அவ்வளவு விளக்கம் உள்ளதா வந்து இவங்க பேசுவாங்க. எந்த அளவுக்கு சொன்னா அவங்க தன்னுடைய மொழிகள் அவங்க வந்து சொல்றாங்க ஒரு வார்த்தை, யார் இந்த உலகத்துடைய இன்பங்களை தூய்த்து அதுல மூழ்கி கொள்றாங்களோ நாளை மறுமை என்பது அவர்களுக்கு கசப்பானதாக இருந்தாலும் அதில் அவர் மூழ்கடிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இந்த உலகம்ன்றது நமக்கு சிறிது காலம் வரைக்கும் தான். ஆனா இதுல நம்ம மூழ்கிட்டோம் அப்படின்னா நாளை மறுமை என்பது அவங்க நமக்கு பிடிக்கல, நம்ம அதுல விருப்பமே இல்லைனாலும் நம்ம அதுல வந்து மூழ்கடிக்கப்படுவோம், நமக்கு அதுக்கான வேதனை இருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. எவ்வளவு அழகா அவங்களுடைய பேச்சு என்பது இருக்குது பாருங்க. இதே மாதிரி இவங்க வந்து ஒரு முறை என்ன பண்றாங்க, இவங்க பணிப்பெண் கிட்ட கேக்குறாங்க, நான் எவ்வளவோ பேச்சு பேசுறேன், எவ்வளவோ இடத்துல பேசியிருக்கேன், அதெல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களே, அதை பத்தி நீங்க ஏதாவது சொல்லுங்க, உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பணிப்பெண் சொல்றாங்க, நீங்க பேசுறதெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா விளங்குது, ஆனா நீங்க ஒரே வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்றீங்களே அது ஏன் அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நான் ஏன் அப்படி ஒரே வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, ஏன்னா ஒரு சிலர் வந்து முதல் முறை சொல்லும் போதே விளங்கிக்குவாங்க, ஆனா ஒரு சிலரால் அப்படி விளங்கி கொள்ள முடியாது, எனவேதான் நான் ஒரே வார்த்தையை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்து அந்த பணிப்பெண் சொல்றாங்க, நீங்க மீண்டும் மீண்டும் சொல்றீங்களே, முதல் முறை விளங்கி கொண்டவங்களுக்கு எரிச்சல் ஊட்டாதா? முதல் முறை விளங்காதவங்களுக்கு வேணா இரண்டாவது முறை மூன்றாவது முறை விளங்கும், ஆனா முதல் முறையே விளங்கி கொண்டவங்களுக்கு அது ஒரு எரிச்சல் ஏற்படுத்தும்ல அப்படின்னு கேட்டோடனே இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எதுவுமே பேசல. இவங்க ஒரு முறை ரொம்ப நோய் ஏற்படுது. அப்ப இவங்களுடைய நண்பன் அஹ்மது ஹவாரி அப்படின்றவங்க இவங்களுடைய சிறுநீர் எடுத்துட்டு மருத்துவர் பார்க்க போறாங்க. போற வழியில ஒரு அழகான தோற்றம் உள்ள ஒருத்தவங்க வந்து வராங்க. அதை பார்த்து அவங்க வந்து கேக்குறாங்க, இந்த மாதிரி எங்க போறீங்க? அந்த வந்த ஒரு மனிதர் கேக்குறாங்க, அல்லாஹுடைய நண்பருடைய நோயை அல்லாஹுடைய எதிரிகிட்ட போய் நீங்க குணப்படுத்த போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டு அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அப்ப அந்த வந்த மனிதர் சொல்றாங்க, நான் ஒரு துவா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், அதை போய் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல வலி இருக்கோ எந்த இடத்துல நோய் இருக்கோ அந்த இடத்துல வச்சு ஓதுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்ன துவானா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வ பிஹக்கி அன் சன்னாஹு வ பிஹக்கி நஸல, இந்த துவாவை ஓதுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க அதே மாதிரி திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு நோய் இருந்த இடத்துல கையை வச்சு இதை ஓதுறாங்க. ஓதுனோடனே அவங்களுக்கும் அதே மாதிரி குணமாயிருது. குணமானவுடனே இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நான் போனேன், ஒரு மனிதர் வந்தாங்க, அவங்க தான் இந்த துவாவை சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லும் போது அப்போ இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நீங்க போகும்போது உங்களுடைய வழி எதிர்க்க வந்தது யார் தெரியுமா அப்படின்னு கேட்டு சொல்றாங்க. வந்தாங்களே அவங்க தான் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், அவர்களுடைய அந்த ஒரு இறை எச்சம் எப்படி இருக்குன்றதை நம்ம உணர்ந்து கொள்ளும். இது போல எவ்வளவோ வந்து வலிமார்கள் வந்து இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க. நாம் வந்து இன்னும் புதிய புதிய செய்திகளை தெரிந்து கொண்டு இன்னும் எவ்வளவோ பேர் இஸ்லாத்துக்காக எவ்வளவு தியாகங்கள் செஞ்சிருக்காங்க, இஸ்லாத்துல எவ்வளவு ஒரு பிரியமா இருந்திருக்காங்கன்றதை நம்ம வந்து உணரணும். அல்லாஹ் மேல இவர்களை போன்று நாம் பிரியம் வைக்கணும். அல்லாஹ் கிட்ட நம்ம இவர்களை போல நெருங்க வேண்டும் என்று அல்லாஹ் கிட்ட வந்து அதிக அதிகமா துஆ செய்யணும். எனவே இப்னு ஸம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்தார்களோ அது போல நன்றாக வாழ்ந்து அல்லாஹ்வின் நண்பராக ஆகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கேட்கும் உங்களுக்கும் சொன்ன எனக்கும் கொடுப்பானாக. ஆமீன்.